ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் வீடியோவும் அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து Gas stove வந்து க்ளீன் பண்ணோம். அதாவது Gas stove வந்து மெதுவாக எரிஞ்சிடுது. லைவ் வீடியோவில் நான் நிறைய சொல்லியிருக்கேன், Gas stove மெதுவாக எரியுது, அடப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்கள் எடுத்து எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். எதனால் இந்த மாதிரி Gas stove வந்து மெதுவாக எரியுதுங்கிறத பார்த்தோம். அந்த கேஸ் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல இருக்கிற அந்த பார்ட்ஸையும் நாங்கள் மாற்றிட்டோம். சும்மா சும்மா அதில் அடப்பு எடுத்து பார்த்தோம். அந்த பர்னர் வந்து மெதுவாக தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. உடனே என்ன பண்ணோம், புது பார்ட்ஸ் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி மாற்றிட்டோம். அடுப்பு சூப்பராகவே எரிஞ்சுது. உங்கள் வீட்டு ஸ்டவ்லேயும் அடிக்கடி வந்து Gas stove burner வந்து வேகமாக எரியலை அப்படின்னா நீங்கள் உடனே அந்த பார்ட்ஸை மாற்றிருங்க. அது என்ன பார்ட்ஸுன்னு பார்ப்போம். இந்த பார்ட்ஸ் தான் அது. இந்த பார்ட்ஸ் இது புது பார்ட்ஸு, பழைய பார்ட்ஸு நான் கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல தான் கேஸ் வரும். அந்த இடத்துல நான் இருக்கிற அந்த பார்ட்ஸை எடுத்துகிட்டு புது பார்ட்ஸு ஃபிட் பண்ணிட்டோன்னா Gas stove burner வேகமாக எரியும், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். கேஸ் ஸ்டவ்வில் அடப்பு ஏற்பட்டுச்சுன்னா சும்மா சும்மா வந்து பின்னை வச்சு குத்துறது, அதுமாதிரி பம்பு வச்சு அடப்பு எடுக்கிறது, அந்த மாதிரி செய்யாதீங்க. அந்த பார்ட்ஸையும் நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா கேஸ் ஸ்டவ்வும் வேகமாக எரியும். இதுதான் அந்த பழைய பார்ட்ஸு. டிப்ஸ் பார்க்கலாம். காப்பித்தூள் கீழே கொட்டிடுச்சுன்னா உடனே ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்காதீங்க. தேய்ச்சிங்கன்னா அந்த இடமே வந்து ரொம்பவும் அழுக்காயிடும், க்ளீன் பண்ணவே கஷ்டமாயிடும். நான் சொல்கிற மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சாலே அந்த காப்பித்தூள் எல்லாமே வந்துடும். ரொம்பவும் சிரமப்படவும் வேண்டியதில்லை, அத்து தேய்க்கவும் வேண்டியதில்லை, ஊற வைக்கவும் வேண்டியதில்லை, டக்குன்னு க்ளீன் ஆகிடும். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.